அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சனி மற்றும் ராகு இணைந்து ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் இனி பல மழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் அவரது நட்பு கிரகமான ராகுவுடன் இணைந்து மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பி ராகுவுடன் இணைந்து பின்னோக்கி நகர்கிறாருங்க. இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம், லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒப்பந்தம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் தனலாபத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் இந்த தருணத்தை மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் செயல்படும் போது இனி பண மழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் பலவேறு வகையில பண வரவில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் விலகி வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சனி. அஷ்டமாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்குரிய பலன்களை நிறைவாகவே கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் தான் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வலம் வந்து கொண்டிருக்கும் போது அவரது நட்பு கிரகமான ராகுவுடனும் இணைந்து வலம் வருகிறாருங்க. ராகு மிக வலுவாக ஒன்பதில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தைரியத்தில் மோட்சக்காரகரான கேது பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது அவருடன் இணைந்து செவ்வாயும் வலம் வருகிறார். இப்படி வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பெரும் பங்கை ஆற்றி வருகின்றன.
அந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்கிறாருங்க சனி பகவான். அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராகுவுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனிக்கு மிகுந்த நட்பு கிரகமாக இருப்பவர் ராகு. அவருடன் இணைந்திருக்கும் போது அவருடன் இணைந்து அவர் பயணிக்கக்கூடிய அதே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மிக சிறப்பான பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அஷ்டம பாதிப்புகள், காரிய தடைகள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் சரி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் நுழைந்தக்கூடிய அமைப்பில் திருக்கணிதத்தின்படி வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறார். எனவேதான் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி, ஏழரை சனி என பல்வேறு வகையான சிரமங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் எதிலுமே இல்லை என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி பெறுவதோடு பண வரவில் இருந்த தடைகள் விலகி பண வரவு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் குருவிற்கு இணையாக தனது பார்வையை பல வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. குறிப்பாக குரு, செவ்வாய் மற்றும் சனி ஆகிய இந்த மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பு பார்வையை மூன்று, ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அதீத பலத்துடன் வலம் வரக்கூடிய சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பதிக்கிறாருங்க. குறிப்பாக மூன்றாம் பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிப்பது அமோகமான வளர்ச்சியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சகாயஸ்தான பார்வை என்று சொல்லக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் மட்டுமல்ல, புதிய வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் நிறைந்த தனலாபத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் புதிய வாய்ப்பு கிடைப்பதோடு அதில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் லாபத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கைகூடும். எனவே துணிச்சலுடன் பல பணிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்க முடியும். ஆனால் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளில் மட்டும் கவனம் தேவை. மற்றபடி உங்களுடைய பணிகளில் நீங்கள் அதீத கவனத்தையும் விழிப்புணர்வையும் செயல்படுத்தும் போது நிறைந்த வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு. லாபஸ்தானத்தை பார்ப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவான வெற்றி உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. சப்தம பார்வையை மூன்றாம் இடத்தில் பதிப்பதால் இந்த தருணத்தில் காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என நீங்கள் நினைக்கக்கூடிய சகாயமான காரியங்கள் அனைத்துமே உறுதியாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சனியின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தம் போன்றவற்றை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் பார்வையை ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. தொழில் ஸ்தான பார்வை யோகத்தில் பதிவதால் உறுதியாகவே புதிய தொழில் துவங்க வேண்டும், தொழிலை விரிவுபடுத்த வேண்டும், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பான மாற்றத்தை சந்திக்க வேண்டும் என முயற்சி செய்தும் பெரிய அளவில் காரிய வெற்றி கைகூடாத மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் தொழில்ஸ்தான பார்வையை யோகஸ்தானத்தின் மீது பதிப்பதால் அற்புதமான வளர்ச்சியை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் மென்மேலும் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறார் சனி பகவான். எனவே ராகுவுடன் இணைந்து அவரது நட்பு கிரகம் ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பணமழை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பும் வெற்றியும் நிறைவாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனிக்கிழமையில் தவறாது மற்றவர்களுக்கு ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவி செய்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி.